லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதிமூன்று வரை. இயேசு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு யோர்தான் ஆற்றை விட்டு திரும்பினார். பின்னர் அவர் அதே ஆவியால் பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் நாற்பது நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாட்களில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை. அதன்பின் அவர் பசியுற்றார். அப்பொழுது அலகை அவரிடம், நீர் இறைமகன் என்றால் இந்த கல் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றது. அதனிடம் இயேசு மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார். பின்பு அலகை அவரை அழைத்து சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடிப்பொழுதில் அவருக்கு காட்டி அவரிடம், இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையும் உனக்கு கொடுப்பேன். இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் விரும்பியவருக்கு இவற்றை கொடுப்பேன். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாகும் என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்றார். பின்னர் அது அவரை விட்டு எருசலேமுக்கு அழைத்துச் சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறை மகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும், உம்மை பாதுகாக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும், உமது கால் கல்லில் மோதாதபடி அவர் தம் கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் சொல்லியுள்ளதே என்றார். அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது. ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இடைக்காலத்திலே மார்ட்டின் என்ற ஒரு துறவி, அவர் சோதனைகளை எல்லாம் வெற்றி கொள்வதிலே அவருக்கு நிகர் அவரே. அப்போ சக துறவிகளுக்கு இது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இவர் மட்டும் எப்படி சோதனை எல்லாம் வென்று தர்றாரே, போய் கேட்ட வேண்டியதான் அப்படின்ட்டு அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. மார்ட்டின்ட்ட போய், நீங்கள் மட்டும் எப்படி உங்கள் சோதனைகளெல்லாம் வெல்ல முடியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது மார்ட்டின் சொல்கிறாரு, சாத்தான் என் இதய கதவை தட்டி டாக் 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 உள்ள யார் இருக்கிறா, உள்ள யார் இருக்கா, வெளியே வா அப்படின்னு சொல்லி சாத்தான் தட்டி கேட்பான். நான் திறக்க மாட்டேன். என் இதயத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய இயேசு கதவை திறப்பார். அவர் வெளியே வந்து, மார்ட்டின் இங்கே இல்லை, அவன் வெளியே போயிட்டான் என்று சொல்லுவார். உடனே சொல்லி உடனே இயேசு தன்னுடைய கைகள், விலா, தலை, கால்கள் இந்த தழும்புகளை எல்லாம் அந்த சாத்தானிடம் காட்டுவார். சாத்தான் என்ன பண்ணுவான்? தலை தெறிக்க ஓட்டம் பிடிச்சி ஓடிடுவான். அன்புக்குரியவர்களே, கலாத்தியர் இரண்டு இருபது, வாழ்வது நானல்ல, என்னுள் கிறிஸ்துவே வாழ்கிறார். இயேசு நம்முள் வாழ்ந்தால் எந்த சோதனைக்கும் இடமில்லை. எந்த சோதனைகளையும் நாம் வெற்றி பெற முடியும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இன்று நாம் நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம், இயேசு சோதிக்கப்படுகிறார். அலகையினால் இயேசுவுக்கே சோதனை வருகிறது. ஆனால் அந்த சோதனை அவர் வென்றார். முதல் சோதனை, இந்த கல்லை அப்பமாக மாற்றும்படி பிசாசு சாத்தான் அலகை கேட்டது. அப்ப ஆண்டவர் என்ன சொன்னாரு? இணை சட்டம் எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம்,
அவர் உங்களை எளியவராக்கினார், உங்களுக்கு பசியை தந்தார். ஆனால் மனிதர் அப்பத்தினால் மட்டுமன்று, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றிலும் உயிர் வாழ்கின்றார் என்று.
அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுள் வாய்ச்சொல் ஒவ்வொன்றிலும் உயிர் வாழ்கிறார். அப்ப இயேசு இத சொல்றார். இன்னைக்கு நாம பாருங்க, பசி, உணவு, இன்னைக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அது ஒரு தேவை. ஆனா அதுவே ஒரு சோதனையாக மாறிவிடக்கூடாது. ஆதாம் ஏவாளுக்கு அது சோதனையாக மாறிவிட்டதல்லவா? எல்லா மரத்தினுடைய பழங்களையும் கொடுத்தார். ஆனால் அந்த ஒரே ஒரு பழத்தை மட்டும் சாப்பிடாம அவங்களுக்கு இருக்க முடியல, ஆசை, சாப்பிட்டாங்க, சோதனையில விழுந்துட்டாங்க. அடுத்து பாலைவனத்தில் இஸ்ரேல் மக்கள் அடிமையிலிருந்து விடுதலை பெற்று அவர்கள் பாலைவன பயணம் அங்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு உணவில்லை, பசி தாங்க முடியல, சோதனை. ஆண்டவரை திட்டுகிறார்கள், மோசேயை திட்டுகிறார்கள், நாங்கள் பசியால் மடிகிறோமே, நாங்கள் அங்கே அடிமையாக இருந்திருந்தா கூட எங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிருக்கோம். ஆனால் அப்போ அந்த ஆசீர்வாதத்தை விட அவங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியம். அப்போ சோதனை, இஸ்ரேல் மக்கள் விழுந்தார்கள். ஆனால் இயேசு அதே போல பாலைவனத்திலே நாற்பது நாள் என்ன செஞ்சாரு? உண்ணாமல் பசியாக இருந்தார். சோதனையை வென்றார். சோதனையை சாதனையாக அவர் மாற்றினார்.
இன்னைக்கு மனுஷன் பசி அரஜான் வயித்தை நிரப்புறதுக்காக எவ்வளவோ தவறுகள், சோதனை, தீய வழியிலே அவன் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கின்றார்கள். அதே போல உடல் பசி, காம பசியை தீர்ப்பதற்காக இந்த உலகத்துல எவ்வளவு தவறுகள் நடக்கிறது. இன்னைக்கு பச்சிலம் குழந்தைகளை கூட கொலை செய்யக்கூடிய, பச்சிலம் குழந்தைகளை கூட வன் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி எவ்வளவோ மோசமான சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. பசி, ஆசை, மோகம், உடல் பசி, சிறு பிள்ளைகளை கூட விட்டு வைக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவிகளை கூட விட்டு வைக்க முடியவில்லை. பாருங்க, எவ்வளவு மோசமான உயர் தலைவில் ஆசிரியர்கள் இன்னும் பல்வேறு நிலையில் உள்ளவர்கள் பயன்படுத்துகிறார்கள். உடல் பசி, காம பசியை தாங்க முடியல, சோதனை. இரண்டாவது, இந்த உலக அரசுகள் எல்லாற்றையும் சாத்தான் உனக்கு தாரேன், இந்த உலக முழுவதுமே உன் கையில கொடுத்துருந்தேன், எல்லா நாடு, அதிகாரம், மேன்மை, எல்லாம் பதவி, எவ்வளோ இடம் இருந்தாலும் சரி, அந்த உலகமே உமக்கு சொந்தம், ஆனால் நீ என்னை தெண்டனிட்டு வணங்க வேண்டும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? இணைச்சட்டம் ஆறு பதிமூன்று.
உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி நட, அவருக்கு பணிந்து அவர் பெயராலே ஆணையிடு.
ஆ அப்போ உன் கடவுளாகி ஆண்டவருக்கு அஞ்சு நடக்கணும், அவருக்கு தான் நீ பயப்படணும், அவரே தான் நீ வணங்க வேண்டும். இன்னைக்கு பாருங்க, நில அபகரிப்பு, நில அபகரிப்பு. அண்ணன் தம்பி யாராவது ஒருத்தருடைய நிலத்தை இவங்க தப்பா எழுதி போலி ஆவணங்கள் பத்திரம் போட்டு நிலத்தை அபகரித்தல். அதே போல சில அறியாமல் இருக்கக்கூடிய ஏழைகள் இருப்பாங்க, அறியாமல் இருக்கக்கூடிய இடம், சொத்து, நிலங்களெல்லாம் வச்சிருப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட வந்து இந்த பெரிய பண முதலைகள் என்ன பண்றாங்க, நிலத்தை அபகரிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, வெகுளியா இருந்திருந்தாங்க. அப்போ இவங்க வந்து போலி ஆவணங்கள் போட்டு அவங்களுக்குள்ள நிலத்தை எடுத்து அபகரிப்பு. அடுத்து சொத்து குவிப்பு. இன்னைக்கு பாருங்க, எவ்வளவோ தலைவர்கள், எவ்வளவோ பெரிய பெரிய நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்குறோம், நிறைய சொத்து குவிப்பு வச்சிருக்கிறாங்க. சோதனை, இடத்துக்கு மேலே அவ்வளோ ஒரு சோதனை. அதே போல் பாகப்பிரிவினை, வீட்டில் அப்பா வந்து உயில் எழுதி வச்சிருப்பாரு, என்ன அண்ணனுக்கு எவ்வளவு, தம்பிக்கு எவ்வளவு, அக்காவுக்கு எவ்வளவு, தங்கச்சிக்கு எவ்வளவு. ஆனால் அதில் நடக்கிற சண்டையை பாருங்க. இன்னைக்கு எனக்கு இதுதான் சார், எனக்கு ஒரு ஒன்றரை அடி, ரெண்டு அடி முடுக்கு, மூணு அடி, நாலு அடி முடுக்கு, என்ன ஒரு சின்ன சந்து, அதை கூட நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு அது வேணும், இடம் வேணும். ஏ உன் கூட பிறந்த அண்ணன் தானே, அதெல்லாம் கிடையாது, கூட பிறந்த தம்பி தானே, நோ, அக்கா தங்கச்சி பாசம் எல்லாம் வீண். இத்தனை ஆண்டுகளாக அக்கா தங்கை அண்ணன் தம்பி எவ்வளவு அருமையாக ஒற்றுமையாக இருந்தது. இந்த ஒரு ஆசையினால், இந்த சொத்து இடம் வேணுங்கிற ஆசையினால் இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து கிடக்கிறது, எத்தனையோ அண்ணன் தம்பிகள் இன்னும் பிரிந்து இருக்கிறார்கள், எத்தனையோ அக்கா தங்கச்சிக்குள்ள பிசாசுத்தனமான ஒரு தன்மை. இடம் வேணும், ஒரு அடி நிலத்தை கூட நான் விட்டு விட மாட்டேன், எனக்கு சொத்து வேணும், எனக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு. அப்போ இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணணும். வயசானவங்க நம்ம போகிறதுக்கு முன்னக்கூட்டி நல்லா தெளிவாக பேரை போட்டு, என்ன வீட்டில் எத்தனை பேர் பிள்ளைகள் இருக்கோ அவ்வளோ பேர் பேரை போட்டு உங்களுக்கு இத்தனை அடிங்கிறத தெளிவாக ஆவணங்களோடு பத்திரமோடு கரெக்டாக போட்டு பட்டா கொடுத்து கொடுத்துட்டு குழப்பம் வரக்கூடாது. அந்த காலத்தில் நம்ம வாய் சொல்ல இது பண்ணோம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. கூட பிறந்த தங்க அண்ணா தங்கச்சி பிள்ளைகள் கூட நம்மளை பின்னாடி சொத்துக்காக கொலை பண்ணிரும். அப்படிதானே? அம்மா அப்பாவை சொத்துக்காக எத்தனை பிள்ளைகள் கொலை பண்ணியிருக்கு. இன்னைக்கு சமூகத்தில் நடக்கிறது பாருங்க, எவ்வளோ மோசமான ஒரு சமூகம். அன்புக்குரியவர்கள், நாமெல்லாம் கிறிஸ்தவங்களாக இருக்கிறோமா? ஆண்டோடைய வார்த்தை இவ்வளோ இவ்வளோ போதித்தோம், இவ்வளோ கேட்டோம், இன்னும் கிறிஸ்தவ கூட இந்த நில மோசடியில இந்த ஒன்றடி நிலத்துக்காக அவ்வளோ நாள் இருந்த அண்ணன் தம்பி பாசத்தை விட்டுட்டு போயிருந்தோமே. சிந்திக்க வேண்டியது. பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
உண்மையில் என்னை பொறுத்தமட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம்.
ஆண்டவர் இயேசுதான் எனக்கு ஒப்பற்ற செல்வம், எனக்கு எதுவுமே வேண்டாம். யாராவது தூக்கி போட முடியுமா? ஒன்றடி நிலத்துக்காக எத்தனை பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் மட்டும்தான் எனக்கு ஒப்பற்ற செல்வம், எனக்கு இந்த இடம் வேண்டாம், இந்த செல்வம் வேண்டாம், பொன் வேண்டாம், சொத்துல எனக்கு பங்கே வேண்டாம். யாராவது சொல்ல முடியுமா? இல்லைன்னா பிரச்சனை வந்துச்சுன்னா சரி வச்சுக்கப்பா அக்கா தங்கைச்சி வச்சுக்க சொல்ல முடியுமா? சொல்லணும். பவுலடியார் பார்த்தீங்களா, ஆண்டவர் இயேசு தான் நமது ஒப்பற்ற செல்வமாக இருக்க வேண்டும். சரி, மூன்றாவது சோதனை, உயரமான ஒரு இடத்துக்கு கூட்டு போய் மேலேருந்து கீழே குதி, ஆண்டவரை சாத்தான் மேலேருந்து கீழே குதிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. சர்க்கஸ் கார்டு, என்ன சர்க்கஸ் கார்டு, மேலேருந்து கீழே குதிக்கணும். அப்போ பிசாசு சாத்தான் விவிலியத்தை மேற்கோள் காட்டி சொல்லுகிறது. திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்று பன்னெண்டு, உம்மை காக்கும்படி மேலது கீழே குதிச்சு உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார், உம் கால் கல்லில் மோதாதபடி அவர் உம்மை பார்த்து கொள்வார். அப்போ பாருங்க, பிசாசு அழகை கூட பைபிள் தெரிஞ்சு வச்சிருக்கு, ஆண்டவருடைய வார்த்தையை படிச்சு வச்சிருக்கு. நான் ஆண்டவருடைய வார்த்தையை படித்து வச்சிருக்கிறேனா? ஆண்டவருடைய வார்த்தை மீது எனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கிறதா? ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது ஆற்றல் வாய்ந்தது என்பதை நான் நம்புகிறேனா? பைபிளை நான் கோயிலுக்கு கொண்டு வரேனா? இல்ல. கிறிஸ்தவங்க, கத்தோலிக்க கிறிஸ்தவங்க இன்னைக்கு கோயிலுக்கு பைபிளை கொண்டு வர்றது இல்ல. ரொம்ப வெயிட்டா இருக்கு சாமி, இல்ல அவசரத்துல நான் கிளம்பி வர்றேனா அதனால பைபிளை கொண்டு வர மறந்துட்டேன்.
பார்த்தீங்களா? இன்னைக்கு பைபிளை நாம கொண்டு வர்றது இல்லை, ஆண்டவருடைய வார்த்தையை நாம படிக்கிறது இல்லை. ஆனா பிசாசு பைபிளை கொண்டு வருது. பிசாசு பைபிளுடைய வார்த்தையை தெரிஞ்சு வச்சிருக்கு. விழிப்பாக இருங்கள், விழிப்பாக இருங்கள். ஒன்று பேதுரு ஐந்து எட்டு.
அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாமென கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது.
பார்த்தீங்களா? ரொம்ப விழிப்பாக இருக்க வேண்டும். எனவே சாத்தான் கூட பைபிள் தெரியும், வார்த்தை தெரியும். நாம அதுக்கு ஈக்குவலா சண்டை போடுறதுக்கு நாமளும் பைபிளை தெரிஞ்சிருக்கணும். அன்புக்குரிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே, எனது அருமை கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே, ஆண்டுடைய வார்த்தை நீங்க படிங்க. ஆண்டுடைய வார்த்தையை ஏதாவது ஒரு வார்த்தை மனப்பாடமா படிச்சு வச்சிருக்கீங்களா? சோகம் இல்லாமல் இருக்கும்போது குடும்ப ஆசீர்வாதத்திற்காக எவ்வளவு வார்த்தைகள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனா மற்றதெல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ணி வைக்கிறோம். சினிமா பாட்டெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கு, மற்ற வார்த்தைகள்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கு. ஆண்டோடைய வார்த்தை மட்டும் ஞாபகம் இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னாடி புருஷன் ஒரு வார்த்தையால சொல்லி திட்டிருப்பான் பொண்டாட்டிய. அந்த பத்து வருஷம் சொன்ன அந்த வார்த்தையை அப்படியே ஒப்பிப்பான். சரிதானே? ஆனா ஒரு பைபிள் வார்த்தை அது தெரியாது. பைபிளை பூசைக்கு கொண்டு போகணும்ல, அதெல்லாம் எதுக்கு பூசைக்கு பைபிளை? பூசை தானே பார்க்கணும். ஏன் பைபிளை பூசை எங்கே எங்கே பார்க்க விட்டு ஞாயிற்றுக்கிழமை அதெல்லாம் பார்க்க முடியாது. இன்னைக்கு எனக்கு விசேஷம் இருக்குது, ஆயிரம் வேலை இருக்குது ஞாயிற்றுக்கிழமை. நான் டிவியில் பார்த்துருவேன், செல்லில் பார்த்துருவேன், பூசையை செல்லில் பார்த்துருவேன். மிக மோசமான சாவான பாவம் என்ன? மிக மோசமான சாவான பாவம் திருப்பலியை செல்லில் பார்க்கறது, டிவியில் பார்க்கறது. திருப்பலியில் நாம் பங்கெடுக்க வேண்டும். ஆண்டவருடைய கல்வாரி பலியிலே நம்மோடு ஒன்றிணைய வேண்டும். சரிதானே? அதனால் நீங்கள் மறையுரை கேளுங்க. என்ன? ஆனால் மற்ற ஆண்டவருடைய செய்திகள் எத்தனை மணிக்கணக்காக இருக்குது, அதை செல்ல பாருங்க. அதை நாங்கள் பார்க்க மாட்டோம். எவ்வளவோ தியானங்கள் கொடுக்கப்படுகிறது, அதை நாங்கள் பார்க்க மாட்டோம். பூஜையை மட்டும் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வரமாட்டோம். ஆனால் பூஜையை மட்டும் நாங்கள் என்ன பண்ணுவோம்? செல்லில் பார்த்துருவோம். சாமி, எவ்வளோ மோசமான உலகம் பார்த்தீங்களா? ஐயோ. அதனால பூசையை செல்போனில் பார்க்கறது, பூசையை டிவியில் பார்க்கறது அழிக்கப்பட வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ் கர தெளிவாக சொல்லிவிட்டார், நீ ஊடகங்களில் திருப்பலியை பார்க்கக்கூடாது. ஆனால் அதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது. என்ன? பூசையே இல்லாமல் ரெண்டு மாதம் மூணு மாதம் போகும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை பூசையை, அது ஒரு விதிவிலக்கு. கொரோனா அது எப்பமா தான் வரும், சரிதானே? இப்போ தான் கொரோனா முடிஞ்சு போச்சே, இப்போ அதை சாக்கா வச்சுக்கிட்டு டிவியில் பார்க்கறது, அதனால் பார்க்கவே கூடாது. அன்பு. ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வந்து தான் திருப்பலியில் பங்கெடுக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் பங்கெடுக்கிறதை விட வேற என்ன வேலை? அதை கூட அப்போ நமக்கு ஆண்டோடைய வார்த்தை தெரியல. ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வந்தாலும் நம்ம பைபிளை கொண்டு வர்றதில்ல. பைபிளை அவங்க வாசித்தாலும் அதை பார்க்கறது இல்லை, பார்க்கறது இல்லை. வீட்டில் போய் பைபிள் வசனங்களை படிக்கிறது இல்லை. எவ்வளோ ஒரு களஞ்சியம். மற்ற எல்லாம் படிக்கிறோம், பைபிள் ஆண்டோடைய வார்த்தையை மட்டும் நாம படிக்க மாட்டோம். பார்த்தீங்களா?
இனி கவனமாக இருங்கள். சாத்தான் அலகை பைபிளை படிச்சு வச்சிருக்கு. அப்ப அதை வெல்ல வேண்டும் என்றால் நீயும் இறைவார்த்தையை படிக்க வேண்டும், அதை வாழ்வாக்க வேண்டும். சரி, அப்போ மேலிருந்து கீழே குதி, உங்க சீடர்கள் வந்து தூதர்கள் தாங்கிடுவாங்க. அப்போ சர்க்கஸில் நடக்கும் அப்படி தானே? சர்க்கஸ் காட், ஆண்டவரை நமது விருப்பத்திற்கு ஏற்றாற் போல வளைத்துக் கொள்வது. என்னுடைய சுயநலத்தை தந்தாற் போல ஆண்டவர் அதை செய்யணும், இதை செய்யணும், அந்த புதுமை செய்யணும், இந்த புதுமை செய்யணும், அது செய்யணும், அற்புதம் செய்யணும் அப்படின்னா தானே ஆண்ட கோயிலுக்கு வருவேன், அப்படின்னா தானே ஆண்டவரை துதிப்பேன். அது எப்படி என்ன? அப்போ ஆண்டவருக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. உன் விருப்பத்துக்கு உனக்கு நீ உன் சுயநலத்தை அந்த மாதிரி கடவுளை எனக்கு ஒரு லக்கி அடிக்கணும், லாட்ரி சீட்டு அடிக்கணும், திடீர்னு நான் பணக்காரன் ஆகணும். அப்போ அந்த மாதிரி சோதனைகள்லாம் இன்றைக்கி நிறைய இருக்குது. அப்போது சிந்திப்போம். இந்த மூன்று விதமான சோதனையிலிருந்து ஆண்டவர் இயேசு எதிர்கொண்டார், வெற்றி பெற்றார். நாம் நமது வாழ்விலே நிறைய சோதனைகள் இருக்க தான் செய்யுது. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, பண ஆசை, பட ஆசை, அலைபேசி ஆசை, இன்னைக்கு எவ்வளவோ அது. அப்போ இந்த சோதனைகள் எங்கேருந்து வருது? கடவுள் கொடுக்குறாரா? கடவுள் கொடுக்குறாரா சோதனையை? கடவுள் அனுப்புறாரா? இந்த சோதனைகளை யார் அனுப்புறா? சோதனைகளை யார் கொடுக்குறா? யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு.
சோதனை வரும்போது இச்சோதனை கடவுளிடமிருந்து வருகிறது என்று யாரும் சொல்லக்கூடாது. ஏனெனில் கடவுள் தீமையின் தூண்டுதலுக்கு உள்ளாவதில்லை, அவரும் எவரையும் சோதிப்பதில்லை. ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டத்தினாலே சோதிக்கப்படுகின்றனர். அது அவர்களை கவர்ந்து மயக்கி தன்வயப்படுத்துகிறது.
தொடர்ந்து
பின்னர் தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது. பாவம் முழு வளர்ச்சியடைந்து சாவை விளைவிக்கிறது.
பார்த்தீங்களா? ரொம்ப அரு முக்கியமான வசனம் யாக்கோபு ஒன்று பதிமூணுலேருந்து பதினஞ்சு. அப்போ கடவுள்கிட்ட சோதனை வரல, நம்மளுடைய தீய நாட்டங்கள்ல தான் வருது. அதுக்கு அது இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது என்ன ஆயிரும்? பாவமாய் கடைசியில் சாவை விளைவிக்கும். பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு மோசம் சோதனை. அப்போ சாவுக்கு காரணம் மற்றவங்களும் கிடையாது, கடவுளும் கிடையாது, நான் தான். சோதனை துன்பம் வருதுன்னா அதுக்கு காரணம் கடவுளும் கிடையாது, மற்றவங்களும் கிடையாது, நான் தான். சரிதானே? மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும்.
ஆ, தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும், சோதனைக்கு உட்படுத்தாதையும். சரி, இதில் எப்படி நாம விடுதலை பெறுறது? போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து.
போதும் மன நிறைவோடு நாம் வாழ கற்றுக்கொள்ளும் பொழுது சோதனைகளை வெல்லலாம். ஒரு குழந்தை, அந்த குழந்தைகிட்ட பார்த்த உடனே ஒரு ஆப்பிள் பழத்தை கொடுக்குறாரு. அந்த குழந்தை என்ன பண்ணும்? ஆசையோட வலக்கை நீட்டி வாங்கிடுச்சு. இரண்டாவது ஆப்பிள் பழத்தை கொடுக்குறாரு, இடது கையை வாங்கி நீட்டி வாங்கிருச்சு. மூணாவது ஆப்பிள் பழத்தை கொடுக்குறாரு. ம் ம் அதுவும் வேணும். கீழே உள்ள எல்லாமே போச்சு. அப்போது அந்த போதும் என்ற மனசு, அது சின்ன பிள்ளைகளுக்கு அது இயல்பு தான், ஆசை இருக்கும். அப்போ நம்மளும் சின்ன பிள்ளை மாதிரி இன்றைக்கி நிறைய விஷயங்கள் என்ன எனக்கு வேணும் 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 இன்னும் வேணும் வேணும். அப்போ போதும் அடி போட்டு குடிமகன் என்ன. அப்போது எனக்கு அந்த போதுங்கிறது இல்லை, வேணும் வேணும். அப்போ உள்ள ஒரு குறைவு இருக்குது, உள்ள ஒரு எம்டி இருக்குது, உள்ள ஒரு கேப் இருக்குது, உள்ள ஒரு இடைவெளி இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடைவெளியை நாம் என்ன செய்யணும்? நிரப்பணும். இயேசு இயேசுவால் நிரப்பணும். பரிசுத்த ஆவியால் நிரப்பிட்டோம்னா சரியாயிரும். நான் வேலை செஞ்சுட்டு வரேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் தண்ணி அடிக்கிறேன். என்ன கஷ்டமாக இருக்குது? அந்த கேப், அந்த ஃபீல் பண்ணுறல்ல, அது அப்படியே. ஏன் பெண்கள் தான் வேலை செஞ்சுட்டு வராங்க, அவங்க நல்லா ரெஸ்ட் எட்டு மணி நேரம் ஆறு மணி ஏழு மணி நேரம் நல்லா தூங்கினாலே உடல் வலி எல்லாமே போயிருமே. இல்லை மனசு ரொம்ப வலிக்குது. மனசு வலிக்கிறதுக்கு அவங்க பெண்கள் என்ன பண்ணுறாங்க அது தெரியுமில்ல, அங்கங்கே அதே போல் டெக்னிக்கல் இதுதான் அப்படின்னு சொல்லி இல்லை, அது தவறான ஒரு படிப்பினை. அப்போது எனக்கு போதும், எனக்கு சந்தோஷம், அந்த தண்ணி அடிக்கிறதுல ஒரு சந்தோஷம், என்ன படம் பார்க்குறதுல, ஏ படம் பார்க்குறதுல, ஆபாச படம் பார்க்குறதுல ஒரு சந்தோஷம், புகைப்பிடிக்கிறதுல ஒரு சந்தோஷம், போதை பொருட்கள், போதை மாத்திரைகள், போதை வஸ்துகள் பயன்படுத்துறதுல ஒரு சந்தோஷம். எனக்கு வேணும், இன்னும் வேணும். அப்போ அந்த ஒரு நிறைவு இல்லை. அப்போ நாம் நிறைவுடையவர்களாக இருக்க வேண்டும். திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று, என் நாயன் ஆண்டவர். ஆண்டவர் இருக்கிறாரு, அவர் ஆடு மேய்க்கிறாரு, உன் என்ன தேவையோ அதை கொடுக்குறாரு. நீ நிறைவோட தான் இருக்கிற, பிறகு ஏன் நீ மகிழ்ச்சியை தேடி வெளியே போடுற, தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி போற, ஏன் சோதனைகளில் விழுற? நாயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு, பசுமுல் மேய்ச்சல் அவள் இளைப்பாற செய்கிறார். என் மேய்ப்பர் நீர்தானையா, எனக்கு எதுவும் குறையே இல்லை. என் மேய்ப்பர் நீர்தானையா, எனக்கென்றும் குறையே இல்லை. பாருங்க, இதை விட என்ன வேணும்? ஆண்டவர் பார்த்து கொள்வார். அவர் நமக்கு ஆயராக இருக்கிறார். ஒரு ஆட்டுக்குட்டி பாருங்க, அது எது எவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சி, அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. அப்போ அதுக்கு என்ன தேவையோ ஆண்டவர் கொடுப்பார். அதுக்கு என்ன ஆபத்தோ ஆண்டவர் பாதுகாத்து. அதே போல நாம அப்படியே ஒரு ஆட்டுக்குட்டியா நம்மளை நினைச்சுக்கிடுங்க, அப்படியே விட்டுருங்க ஆட்டுக்குட்டி போல. அது பாட்டுக்கு ஃப்ரீயா மகிழ்ச்சியா சந்தோஷமா நாமளும் நடமாடலாமே. ஆண்டவர் நமக்கு ஆயராக இருக்கிறார். அவர் தான் நம் மேய்ப்பர், அவர் பார்த்து கொள்வார், அவர் குறையை நிறையாக மாற்றுவார். எனவே அந்த போதும் என்ற மனம் அப்படி இருக்கும் பொழுது நாம சோதனையிலிருந்து வெற்றி பெறலாம். அந்த மன திருப்தி அதற்கு நாம பார்ப்போம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதினொன்று.
எனக்கு ஏதோ குறைவாயிருப்பதால் இவ்வாறு சொல்கிறேன் என நினைக்க வேண்டாம். ஏனெனில் என் நிலையிலும் மன நிறைவோடு இருக்க கற்றுக்கொண்டுள்ளேன்.
என் நிலையிலும், எந்த நிலையில இருந்தாலும் சரி, மன நிறைவோடு இருக்க நான் கற்றுக்கொள்கிறேன். அந்த ஒரு மனநிலை வேண்டும். எபிரேயர் பதிமூன்று ஐந்து.
பொருள் ஆசையை விலக்கி வாழுங்கள், உள்ளதே போதும் என்றிருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று க
பொருளா பொருளாசை வேண்டாம், இருக்கிறதே போதுங்கிறீங்க. ஏன்னா ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டார், அவர் நம்ம மேய்ப்பராக இருக்கிறாரு. நம்ம ஏன் பற்றி அதை கவலைப்படணும்? எனவே இந்த போதுமென்ற மனமே பொன் செய்யும். அது இந்த சோதனையை வெல்லக்கூடிய ஒரு ஆயுதம். இரண்டாவது, சோதனை வெல்வதற்கு என்ன ஆயுதம்? தூய ஆவி துணை ரொம்ப ரொம்ப முக்கியம். லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
இயேசு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு யோர்தான் ஆற்றை விட்டு திரும்பினார்.
ம்
பின்னர் அவர் அதே ஆவியால் பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார்.
ஆ பார்த்தீங்களா? அப்போ இயேசு திருமுழுக்கு பெற்று தூய ஆவியால் ஆட்கொண்டப்பட்ட பிறகு பாலை நிலத்துக்கு போறாரு. அலகை சோதிக்குது. அப்போ அந்த தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தவர் சாத்தானை வெல்லுகிறார், சோதனை வெல்லுகிறார் பரிசுத்த ஆவியினுடைய ஒரு துணையால். அப்போ பரிசுத்த ஆவியார் நமது உள்ளத்தில் இருக்கும்போது அவர் கண்டிப்பாக உதவி செய்வார். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம்.
தூய ஆவியின் துணையால் நாம் வாழ்கிறோம். எனவே அந்த ஆவி காட்டும் நெறியிலேயே நடக்க முயலுவோம்.
தூய ஆவியானவர், அப்போ அவரை நம்ம உள்ளத்துல கொண்டு வரணும். அடுத்து நம்ம சோதனைகளை வெல்வதற்கு இயேசு கூட உதவி செய்கிறார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
இவ்வாறு தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய அவர் வல்லவர்.
ஆ சோதிக்கப்படுவதற்கு அவர் வல்லவர். அப்போ இயேசுவே சோதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டார். அதனால நமக்கு சோதிக்கப்படுகின்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் துணை நிற்கின்றார். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
உங்களுக்கு ஏற்படுகின்ற சோதனை பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையே அன்றி வேறு அல்ல. கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அவர் உங்களுக்கு வலிமைக்கு மேல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாக விடமாட்டார். சோதனை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையை உங்களுக்கு அருள்வார்.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக ச ஆ தொடர்ந்து
அதிலிருந்து விடுபட வழி செய்வார்.
வெரி குட், அதிலிருந்து விடுபட வழி செய்வார். எவ்வளோ அருமையான வசனம் பார்த்தீங்களா?
அப்போ ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். ஏன்னா அவர் சோதிச்சு அவரை அனுபவிச்சிருக்கிறார், அதனால நமக்கு அவர் உதவி செய்வார். அதே போல நம்ம நம்மளால் எவ்வளவு தாங்க முடியுமோ அதுக்கு தகுந்தாற் போல தான் அந்த சோதனை வரும். அதுக்கு அதிகமாக கண்டிப்பாக வராது. சிலர் எவ்வளோ கஷ்டம்னாலும் தாங்கிடுவாங்க, அவங்களுக்கு பெரிய பெரிய சோதனைகள் வரும். சிலர் சின்ன ஒரு காலில் புண்ணு வந்தாலும் தாங்க முடியாது. அப்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை தாங்க. அப்போ ஒவ்வொருவரும் அவரவர் தாங்கிக் கொள்ளக்கூடிய அவரவருடைய வலிமைக்கு ஏற்றார் போல, அவரவருடைய தாங்கும் சக்தி ஏற்றார் போல தான் ஆண்டவர் ஆண்டவர் இல்லை சோதனை நமக்கு வரும். அதனால் கஷ்டப்பட, எனக்கு தான் இவ்வளோ சோதனை, அவ்வளோ துன்பம், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை கடவுள் எனக்கு தானே கொடுக்குறாரு, எனக்கு தானே ரொம்ப சோதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. அதே போல் அதிலிருந்து அதை எதிர்கொள்வதற்கான தைரியத்தையும் கொடுக்குறாரு, உதவி செய்கிறாரு, அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு நமக்கு ஆற்றலை எல்லாமே கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாஸ்தவம். வில்லியம் பார்க்லே என்ற விவிலிய அறிஞர் சொல்வார், சோதனைகள் வருவது நம்மை வீழ்த்துவதற்காக அல்ல, நம்மை வாழ வைக்க. உண்மைதான், சோதனைகள் துன்பங்கள் நம்மளை பண்படுத்துகிறது, நம்மளை உருவாக்குகிறது, நம்மளை செதுக்குகிறது, நம்மை உயரே மேலே செல்ல வளர்ச்சிக்கு அது உந்து சக்தியாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, சோதனைகள் இருப்பது வருவது இயல்பு. ஆனால் அந்த சோதனைகளை எப்படி வெல்ல போகிறோம்? போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அடுத்து இரண்டாவது பரிசுத்த ஆவியினுடைய துணை. மூன்றாவது இயேசு. இயேசுவை நாம் உள்ளத்தில் வைக்க வேண்டும். வாழ்வது நான் அல்ல, என்னுள் கிறிஸ்துவை வாழ்கிறார். அதே போல பரிசுத்த ஆவியா நமது உள்ளத்திலே வாழ வைப்போம், சோதனைகளை வெல்வோம், சாதனையாக மாறுவோம். ஆமென்.